இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக ஆட்சிதான். முகவர்கள் மத்தியில் ஸ்டாலின் சூளுரை. நிர்வாகிகளுக்கு பரந்த அசைன்மெண்ட். மாமல்லபுரத்தில் நடைபெற்ற திமுக முகவர்கள் கூட்டத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் திமுக ஆட்சி அமையும் என்று சூளுரைத்துள்ள முதல்வர் மு க ஸ்டாலின் பாஜக அதிமுகவை ஒரு பிடி பிடித்தார். பூத் நிர்வாகிகள் செய்ய வேண்டியது என்னவென்று பட்டியலிட்ட ஸ்டாலின் நிர்வாகிகளுக்கும் டார்கெட்டுகளுடன் சில அசைன்மெண்ட்டுகளை தந்துள்ளார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக நிர்வாகிகளுக்கு என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற பயிற்சி கூட்டம் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் மாமல்லபுரத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர்கள், மாநிலங்களவை, மக்களவை உறுப்பினர்கள், எம் எல் ஏக்கள், தொகுதி பார்வையாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டம் வெறுமனே ஒரு பயிற்சி கூட்டமாக இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான யுத்த பிரகடனமாகவே அமைந்தது. என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற முழக்கத்துடன் மாவட்ட செயலாளர்கள், எம் எல் ஏ, எம்பிக்கள் என முக்கிய நிர்வாகிகள் அனைவருக்கும் பூத் வாரியான ஒரு அசைன்மெண்டை பறக்க விட்டு டெல்லிக்கு புதிய செய்தியை சொல்லியிருக்கிறார் முதல்வர்.
என்னாலும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருப்பதற்கு அடித்தளமான உங்களை நம்பி என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற முழக்கத்தை முன்னெடுத்திருக்கிறோம். உங்களுடைய உழைப்பால ஆறாவது முறையா ஆட்சி பொறுப்பில் இருக்கிற நாம் அடுத்து ஏழாவது முறையாகவும் ஆட்சி அமைக்கணும்.
மேடையில் முதல்வர் ஸ்டாலினின் இருபுறமும் துரைமுருகன், டி ஆர் பாலு அமர்ந்திருக்க ஐ பெரியசாமி, உதயநிதி, கனிமொழி, ஆ ராசா, நேரு, தங்கம் தென்னரசு, திருச்சி சிவா உள்ளிட்டோரும் இருந்தனர். நிகழ்ச்சியில் உரையாற்றிய திமுக தலைவரான முதல்வர் ஸ்டாலின் அதிமுக பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்தார். கொத்தடிமை கூட்டம் என்று அதிமுகவை கடுமையாக சாடிய ஸ்டாலின் உணர்ச்சி பெருக்குடன் திமுகவின் சாதனைகளை பட்டியலிட்டு பேசினார். பூத் நிர்வாகிகளுக்கு பல்வேறு வியூகங்களை சொல்லித் தந்து பாடம் எடுத்தார்.
திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் புதுசா என்ன பயிற்சி தரணும்னு நினைச்சேன். எப்போதும் மக்கள் கூடவே இருந்து பணியாற்றக்கூடிய உங்களுக்கு இந்த பயிற்சி கூட்டம் என்பது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிற ஸ்டூடெண்ட் எல்லாத்தையும் படித்த பிறகு மீண்டும் ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணுவாங்கல்ல, அப்படித்தான் இந்த கூட்டம். உங்களுடைய இத்தனை ஆண்டு கால தேர்தல் அனுபவங்களை, உழைப்பை, உங்களுக்கு அடுத்து வந்திருக்கக்கூடியவர்களுக்கு கற்றுத்தரக்கூடிய அதனை பயன்படுத்தும் காலகட்டம் நெருங்கிடுச்சு.
இங்க உட்கார்ந்து இருக்கிற உங்க மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னடா தலைவரும் சும்மா இருக்க மாட்டாரு, நம்மையும் சும்மா இருக்க விட மாட்டாரு சிலர் நினைப்பீங்க. சுணங்கி சும்மா இருந்துட்டா நாம ஒரே இடத்துல தேங்கிடுவோம், அது தேக்கம். உழைப்பை கொடுத்து லட்சியத்தை நோக்கி இயங்கிக்கிட்டே இருக்கணும், அதுதான் இயக்கம் என்று பேச்சின் ஆரம்பத்திலேயே நிர்வாகிகளின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டு அச்சாரமிட்டார் ஸ்டாலின்.
இங்கே உட்கார்ந்துருக்கக்கூடிய உங்க மனசுல இப்போ என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னடா தலைவரும் சும்மா இருக்க மாட்டார், நம்மையும் சும்மா இருக்க விட மாட்டேங்கிறாரு என்ன நினைப்பில் தான் உட்காந்துருக்கீங்க. சுணங்கி சும்மா இருந்துட்டா நாம் ஒரே இடத்துல தேங்கிடுவோம், அது தேக்கம். உழைப்பை கொடுத்து லட்சியத்தை நோக்கி இயங்கிக்கிட்டே இருக்கணும், அதுதான் இயக்கம்.
திமுகவின் தொடர் வெற்றிகள் எதிரிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதாக சுட்டிக்காட்டிய ஸ்டாலின், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலையும் நாம தான் வெற்றி பெறப் போகிறோம். அன்னைக்கு நியூஸ் ஹெட்லைன்ஸ் என்னன்னா, Dravida model two point O ஆட்சி தொடங்கியது, இதுதான் ஹெட்லைன்ஸ். இதை நான் ஆணவத்துல சொல்லல, உங்க உழைப்பு மேலையும் ஆட்சியின் சாதனைகள் மேலையும் தமிழ்நாட்டு மக்கள் மேலையும் வச்சிருக்க நம்பிக்கையில சொல்றேன் என்று சூளுரைத்தார். நம்ம அரசு செஞ்ச சாதனைகளாலதான் நம்மளால தைரியமா எல்லார் வீட்டுக்கும் போய் ஆதரவு கேட்க முடியுது என்று முதல்வர் பெருமிதமாக குறிப்பிட்டார்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நாம் எதிர்கொண்ட அத்தனை தேர்தல்களையும் மகத்தான வெற்றிகளை பெற்று வரோம். நம்முடைய வெற்றிகள் நம்முடைய எதிரிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம தான் வெற்றி பெற போறோம். அன்னைக்கு நியூஸ் ஹெட்லைன்ஸ் என்னன்னா, Dravida model two point O ஆட்சி தொடங்கியது, இதுதான் ஹெட்லைன்ஸ்.
திமுக தொண்டர்கள் முதல் நிர்வாகிகள் வரை அனைவருக்கும் அவர் கொடுத்த முக்கிய பொறுப்பு இதுதான். உங்கள் முகங்கள்ல நான் உதயசூரியனை பாக்குறேன், அதனை தமிழ்நாடு மக்களின் இதய சூரியனாக மாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு தான் இருக்கு என்றார். மத்தியில் ஆளும் பாஜக அரசு மீதும் தமிழக எதிர்க்கட்சியான அதிமுக மீதும் ஸ்டாலின் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். தந்தை பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோர் ஏற்படுத்திய சுயமரியாதை உணர்வால் தான் பாஜகவோட பாசிச ஆட்சிக்கு அடிபணியாம முதுகெலும்போட எதிர்த்து நிற்கிறோம் என்று முழக்கமிட்டார். வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வைத்தது, அகில இந்திய மருத்துவ படிப்பு ஒதுக்கீட்டில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான உரிமையை பெற்றது என மாநில உரிமைகளுக்கான போராட்டங்களில் திமுகவின் வெற்றிகளை பட்டியலிட்டார். இதையெல்லாம் பார்த்துதான் பாஜகவுக்கு நம்ம மேல கோபம் வருது, அதனாலதான் பல்வேறு சூழ்ச்சிகள்ல அவங்க ஈடுபடுறாங்க என்று ஸ்டாலின் கொந்தளித்தார்.
அதிமுக தலைவரான பழனிசாமியையும் கடுமையாக விமர்சித்த ஸ்டாலின், எதிர்கட்சி தலைவராயிருக்கிற பழனிசாமி பெயரளவுக்காவது திராவிட கட்சியாயிருந்த அந்த கட்சிய அமித்ஷா கிட்ட விழுந்து சரண்டர் பண்ணிட்டாரு. அந்த கூட்டணியை தமிழ்நாட்டு மக்களும் விரும்பல, அவங்க கட்சிக்காரங்களும் விரும்பல என்று கிண்டல் அடித்தார்.
தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் ஏற்படுத்தின சுயமரியாதை உணர்வால தான் பாஜகவோட பாசிச ஆட்சிக்கு அடிபணியாம முதுகெலும்போட நிமிர்ந்து நிற்கிறோம். எதிர்த்து நிற்கிறது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு எதிரான மூன்று வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வச்சது மாதிரியான பல போராட்டங்களிலும் வெற்றியும் பெற்றிருக்கிறோம். இப்பொழுது கூட தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக ஏழு மாநில முதலமைச்சர்களை ஒன்றிணைச்சோம். அகில இந்திய மருத்துவ படிப்பு ஒதுக்கீட்டில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான உரிமைக்காக போராடி வாதாடி அதுலேயும் வெற்றி பெற்றோம். இதையெல்லாம் பார்த்து தான் பாஜகவுக்கு நம்ம மேலே கோபம் வருது. அதனால தான் பல்வேறு சூழ்ச்சிகளில் அவங்க ஈடுபடுறாங்க.
பாஜக மற்றும் அதிமுக இணைந்து உழைக்கும் மக்கள், பட்டியல் இனத்தவர், சிறுபான்மையினர், பெண்கள் உள்ளிட்டோர்களின் பெயர்களை சிறப்பு தீவிர திருத்தம் மூலம் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கி வெற்றி பெறலாம் என்று தப்பு கணக்கு போடுவதாக குற்றம் சாட்டினார். மக்கள் வாக்குரிமையை பறிக்க துணியும் எஸ் ஐ ஆர் செயல்பாட்டை விழிப்போடு கண்காணிக்கணும் என்று நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டார். தேர்தல் தொடர்பான அடுத்த கட்ட பணிகளுக்காக முதல்வர் ஸ்டாலின் நிர்வாகிகளுக்கு ஒரு திட்டவட்டமான களப்பணி அசைன்மெண்ட் கொடுத்தார். ஒவ்வொரு ஒன்றிய, பகுதி, பேரூர் செயலாளரும் தங்களுக்கு கீழ் வரும் ஒவ்வொரு பூத்துக்கும் தனித்தனியே கூட்டங்களை தினமும் மாலை வேளையில் நடத்தியாக வேண்டும். இந்த கூட்டங்களில் சார்பணி நிர்வாகிகள் முதல் மாநில நிர்வாகிகள் வரை அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு வெற்றி டார்கெட்டை நிர்ணயித்தாக வேண்டும். பூத் வாரியாக நடக்கும் கூட்டங்கள் மற்றும் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகள் பற்றிய அறிக்கை ஷீட்டை மாவட்ட செயலாளர் மூலம் தனக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று வரிசையாக பணிகளை பட்டியலிட்டார். வார வாரம் நீங்க அனுப்புறதை பார்த்துட்டு நானே உங்களுக்கு போன் பண்ணி விசாரிப்பேன் என்பதை மறந்துடாதீங்க என்று எச்சரிக்கை கலந்த உற்சாகமூட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டின் சுய மரியாதையையும் தனித்தன்மையையும் காப்பாற்றும் தேர்தல் என்று குறிப்பிட்ட அவர், மக்கள் நலனையும் மாநில உரிமைகளையும் காக்கும் திமுக ஆட்சியிலேயே தமிழ்நாடு தலைகுனியாது என்று உறுதிமொழி அளித்து மு க ஸ்டாலின் தனது உரையை முடித்தார்.
ஒவ்வொரு ஒன்றிய பகுதி பேரூர் செயலாளரும் தனக்கு கீழே வரக்கூடிய ஒவ்வொரு பூத்துக்கும் தனித்தனி கூட்டங்களை தினமும் மாலை வேளையில நடத்தி ஆகணும். இந்த கூட்டங்கள்ல அந்தந்த வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட சார்பு அணி நிர்வாகிகளிலிருந்து மாநில நிர்வாகிகள் வர எல்லா நிர்வாகிகளும் தவறாம கலந்துக்கணும்.
இந்த கூட்டங்களை ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு டார்கெட்டை செட் பண்ணணும், பண்ணிக்கணும். அதன்படி கடந்த தேர்தலை விட வாக்குச்சாவடிக்கு எழுபது வாக்குகள் கூடுதலா வாங்கினா கூட நம்ம வெற்றியை உறுதி செய்யப்படும். இப்படி பூத் வாரியா நடத்துகிற கூட்டங்கள், அதில் நீங்க நிர்ணயிச்சிருக்கக்கூடிய இலக்கு, இப்படி எல்லா தகவல்களும் அடங்கின ஷீட்டை மாவட்ட செயலாளர் மூலமா எனக்கு அனுப்பி வைக்கணும். வார வாரம் நீங்க அனுப்புறதை பார்த்துட்டு நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்க போறேன். நிச்சயமா நான் எத்தனை முறை உங்களுக்கு எல்லாம் பேசியிருப்பேன், ஒவ்வொரு இடைத்தேர்தல் வருகிற போதெல்லாம் பேசியிருக்கிறேன் என்பது உங்களுக்கு நல்லா தெரியும். நான் சொன்னதை அவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க, நான் கேட்டுக்கொண்டதை சொல்லுங்க, ஒவ்வொரு தொண்டரையும் நான் விசாரித்ததாக சொல்லுங்க, நான் உழைக்க சொன்னதை சொல்லுங்க, நான் அவங்களை நம்பித்தான் இருக்கேன்னு சொல்லுங்க, தொண்டர் இருக்கிற தைரியத்தில் தான் தலைவர் இருக்கிறான்னு மறக்காம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
முகவர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் பலரும் முதல்வர் ஸ்டாலினின் உரையை உற்சாகத்துடன் கைத்தட்டி ஆரவாரத்துடன் வரவேற்றனர். திமுகவில் உள்ளூர் அளவில் நிலவும் கோஷ்டி பூசல்களை ஓரங்கட்டி வைத்துவிட்டு வரும் தேர்தலில் திமுக ஆட்சி மீண்டும் மலர சபதம் ஏற்றுள்ளதாக நிர்வாகிகள் பெருமிதம் பொங்க தெரிவித்தனர். சுமார் இரண்டாயிரம் பேர் பங்கேற்ற திமுக பூத் நிர்வாகிகள் கூட்டத்தில் அனைவருக்கும் மதியம் அசைவ மற்றும் சைவ விருந்துகள் பரிமாறப்பட்டன.